இந்த நானூற்றி முப்பத்தி மூணு கல்லூரிகளில் கிட்டத்தட்ட இதுவரையில் வந்திருக்கிற விண்ணப்பங்கள், அந்த கல்லூரிகளுக்காக வந்திருக்கிற விண்ணப்பங்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி தொள்ள தொண்ணூற்றி ஒரு பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அதிலே பணம் கட்டி தகுதியுடையவர்களாக இருந்தவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பேர் தகுதியுடையவர்களாக கருதப்பட்டார்கள். இதில் பொதுக்கல்வி பிரிவிற்கான இடங்கள் அது வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு வர மாணவர்களுக்கு, மற்றும் தொழிற்கல்வி பிரிவினர் அதில் ப்ளஸ் டூலேயே வொக்கேஷ்னல் கோர்ஸ் படிச்சுட்டு வராங்க இல்லையா, அவர்களுக்காக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரெண்டு பர்சன்ட் அவர்களுக்காகவும் நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம். அதற்கான இடங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பேர் இப்போ இதுக்கு ஆன்லைனில் கலந்துக்கிறாங்க.
சார், நானூற்றி முப்பத்தி மூணு கல்லூரியில் எவ்வளோ இடங்கள் இருக்கு சார்? அனுமதி எவ்வளோ கொடுத்துருக்கோம் வச்சு?
அதான் இடங்கள் தான் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மொத்த இடங்களுடைய எண்ணிக்கை தான் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு இடங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு லட்சத்தி எல்லாருக்கும் கிடைச்சிரும். ஆனால் அவன் கேட்குற கல்லூரிகளுடைய சாய்ஸ் தான் ரொம்ப சில பேர் சில கல்லூரிகள்லாம் விரும்புறதே கிடையாது. இந்த வருஷமே இருக்கிற தனியார் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட எட்டு கல்லூரிகளை மூடுறாங்க. ஆனால் அதே எட்டு கல்லூரிகளை மூடும்போது மூணு புதிய கல்லூரிகளையும் துவங்குறாங்க. அந்த மாதிரி நடைபெறுகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி இருக்கின்றன. ஆகவே இந்த பொறியியல் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி எல்லா பொறியியல் கல்லூரிகளிலேயும் நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். தொழிற்சாலைகளோடு தொடர்புபடுத்தி இன்னும் வெளிநாட்டிலே இருக்கிற கல்லூரிகளோடெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்திலே வெளிநாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களோடெல்லாம் தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் முதலமைச்சர் படிக்கிற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெருக்க வேண்டும். நம்ம நம்ம இங்கே இருக்கிற தனியார் தொழிற்சாலைகளிலும் அரசு தொழிற்சாலைகளிலும் மற்றும் உள்ள வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வகுப்பில் அவர்களை எல்லாம் தயார்படுத்துவதற்காகத்தான் நான் முதல்வன் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தான் கொஞ்ச நாளைக்கு முன்ன நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இருபத்தி ரெண்டு மாணவர்கள் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு இங்கே திரும்பி வந்து இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் பொறியியல் கல்லூரிகளில் சேர்கிற மாணவர்கள் முதல்ல நான் ரொம்ப கம்மியாக இருந்தது, இப்போ ஓரளவு பரவாயில்ல. காரணம் தமிழக முதல்வர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் தான். அவர்களுக்காக வேலை வாய்ப்பு படிக்கும்போது என்ன நினைக்கிறோம், எல்லாம் வேலைக்கு போகணும்னு தான் பெரும்பாலும் நினைப்பவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இவைகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன.
Sir,
Arts and science அதில் பிஜி அட்மிஷன் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது.
முதல்ல இன்ஜினியரிங் முடிச்சிடணும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தனியார் பொறியியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஒரு எண்பது காலேஜில் மட்டும்தான் ஐம்பது பர்சன்டேஜ் மேலே பாஸ் பண்ணுறாங்க. மீதி காலேஜில் கம்மியாக பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறோமா?
தனியார் கல்லூரிக்கு அப்ரூவல் கொடுக்குறதே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து போய் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து போய் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வந்தால் தான் கொடுக்குறாங்க. ஆக அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரையில் சில கல்லூரிகளில் அதிகமாக இருக்கும், சில கல்லூரிகளில் கம்மியாக இருக்கும். அதற்காக இந்த கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும். நான் தான் முதலமைச்சர் சொல்லியிருப்பதே, அவர் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட அடிக்கடி நானும் சொல்லியிருக்கேன், அவர் இந்த இரண்டு கண்களாக கருதுவதே ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம். இந்த கல்வியில கூட அவர் குறிப்பாக எண்ணிக்கை உயர்ந்தால் மட்டும் போதாது. இப்போ இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வி படிப்பவருடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. எண்ணிக்கை உயர்ந்திருந்தால் மட்டும் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருப்பவர் தான் தமிழக முதல்வர் அவர்கள். அப்படி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான்.
இன்று பொறியியல் கலந்தாய்வு தொடங்கவிருக்கும் நிலையில் அதனை தொடக்கி வைத்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களிடத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.